இன்றைய மன்னா ஏசாயா நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நேற்றைய தினமும் இந்த வசனத்தின் முதல் பகுதியை தியானித்தோம். இந்த இன்றைக்கு அதனுடைய இரண்டாவது பகுதியை தியானிக்க இருக்கிறோம். நான் முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். குருடரை அவர்கள் அறியாத வழியில நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். நேற்று தினத்துல பார்த்தோம், நாம் அறியாத பாதைகளிலே நம்மை நடத்தி செல்கிறார். எப்படி ஒரு குருடருக்கு அவர் நடக்கிற பாதை எதுவென்று தெரியாதோ அதே போல நமக்கு அறியாத வழியில நடத்துகிறார். ஆனால் நம்மளை அவர் நடத்தும் போது என்ன செய்கிறார் என்றால் இருளை வெளிச்சமாக்குகிறார், கோணலானவைகளை செவ்வையாக்குகிறார். குருடரை போல நாம் நடக்கும்போது நம்முடைய பாதையில என்ன இருக்கு, அது நேராக இருக்கிறதா, கோணலாக இருக்கிறதா, அது இருளா இருக்கிறதா, வெளிச்சமா இருக்கிறதா, ஒன்றுமே நமக்கு தெரியாது. எல் ஒரு குருடரா இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்க தோணும். ஒன்றையும் பார்க்க இயலாது, ஒன்றையும் அறிய இயலாது. ஆனாலும் அவர்களை நடத்துகிற சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், அதாவது நம்மளை நடத்துகிற சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் நம்முடைய பாதையில இருக்கிற இருளை வெளிச்சமாக்குவார், கோணலை செவ்வையாக்குவார். இரண்டு தினங்களுக்கு முன்பாக நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் அநேக கோணலானவைகள் நம்முடைய பாதையில் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நற்செய்தியை சொல்ல விரும்புகிறார். அவர் உங்களை நடத்துகிறபடியினால் இருளை வெளிச்சமாக்குவார், கோணலானவைகளை செவ்வையாக்குவார். நீங்கள் எதை குறித்தும் கலங்க தேவையில்லை, எதை குறித்தும் கவலைப்பட வேண்டியதில்லை. கர்த்தர் உங்களை நேர்த்தியாய் நடத்துவார், தம்முடைய வெளிச்சத்தை கொடுத்து நடத்துவார். அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவர், எங்க பாதையில இருக்கிற கோணலானவைகள் சிலவற்றை நாங்க பார்க்க முடியாது. எங்களுக்கு தெரியாம நிறைய கோணலானவைகள் இருக்கு. ஆனா நீங்க தான் சரிப்படுத்த முடியும். எங்களை நடத்துகிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய கர்த்தர் எல்லா கோணலானவைகளை செவ்வையாக்குவீராக. இருளெல்லாம் வெளிச்சமாகட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். அதிசயங்களை காணப்படுங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.